இல்லை ஸ்கூல்ல சேர்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தீங்க, இப்போ என்ன பால்வாடிக்கு போறீங்க அப்படின்னு சொல்லி நீங்க வந்து கேட்பீங்க. தம்பி வந்து ரொம்ப அழுதுகிட்டே இருந்தனால நம்ம வந்து அங்கனக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டே இருந்தோம். அழுதுகிட்டே இருக்குது இந்த பையன். ஒன்று வாயில சொல்றதுக்குலாம் அழுகுறேன், வேர்த்து வாயில சொல்றதுக்குலாம் அழுகுறேன். தம்பி இதை தான் இப்போ விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்கான். ஆனால் அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. நான் சின்ன வயசுல இருந்தப்ப இதெல்லாம் இருந்திருக்கு. லிப்டிக் மிட்டாயின்னு சொல்லுவாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. என்னோட ஃபேஸ் தெரியுதா தெரியலையானே தெரில, ஏன்னா இருட்டா இருக்கு. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன பிளாக் பார்க்க போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு நம்ம ஊரில் வந்து சடவுனு சடவுன் டயத்தில் நம்ம இந்த வீட்டுக்குள்ளே எப்படிலாம் இருக்கும் அப்படின்றத பற்றி தான் ஒரு பிளாக்கை நான் வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வேற ஒரு சவுண்டும் இல்லை, தம்பி வந்து குச்சியை வச்சுட்டு பெட்டில் அடிச்சிட்டு இருக்கான், அதனால தான் அந்த சவுண்ட் அதிகமாக கேட்குது. இப்பயும் சொல்கிறேன், என்னோட ஃபேஸ் தெரியுதா தெரியலையான்னு தெரில, ஏன்னா நான் ஸ்டாண்டில் வச்சு தான் வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம பாத்திரத்தை விளக்கிட்டு வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு நம்ம வந்து பால்வாடி போனோம். இல்லைன்னா அந்த வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியாது, அவ்வளோ வெக்கை அடிக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பாத்திரத்தை வந்து விளக்கிடலாம்.
அம்மா நானும் ஆ நானா அப்பி போட்டு
பால்வாடிக்கு போகாம ஆடிக்கிட்டால சரியா? அப்புறம் கேட்பீங்க, தம்பி ஏதோ அரை கிளாஸ் சேர்த்து விட்ருக்கீங்க, இல்லை ஸ்கூல்ல சேர்த்து விட்ருக்கீங்கன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தீங்க, இப்போ என்ன பால்வாடிக்கு போறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கேட்பீங்க. தம்பி வந்து ரொம்ப அழுதுகிட்டே இருந்தனால நம்ம வந்து அங்கனக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டே இருந்தோம். நம்ம உட்காரனால எல்லா பிள்ளைகளும் அம்மா அம்மான்னு சொல்லி அழுகிறனால பேரண்ட்ஸ் வந்து அங்கே வந்து உட்காரக்கூடாது, நம்மள மாதிரி ரெண்டு மூணு பேர் வந்து உட்காந்துருந்தாங்க, அங்கே வந்து உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டனால தம்பி ரொம்ப அழுகுறான். ரெண்டரை வயசு தானே அது, அதனால நம்ம வந்து திருப்பி பால்வாடிக்கே கூப்பிட்டு போகலாம், அங்கே போய் விட்டு பழக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம திருப்பி வந்து இங்கேயே விட்டுக்கலாம் அப்படின்னு நான் வந்து சொல்லி சொல்லிட்டு நான் வந்து தம்பியை வந்து அங்கேயே கூட்டிட்டு போயிட்டேன். இப்போ தம்பியை திருப்பி நம்ம பால்வாடிக்கு தான் கூப்பிட்டு போக போகிறோம். கருவை வந்து திட்டிகிட்டே இருந்தாரு, இவன் போய் அழுகாதவே மாதிரி இவனுக்கு நீ பேகு ஸ்லேடு டப்பா எல்லாம் வாங்கி வச்சிருக்க, மொட்டை பொங்கு பொங்காதீங்க ரெண்டு பேரும் சொல்லி சத்தம் போட்டுட்டே இருந்தாரு. ஏன்டா ஏஜித்தே சிரிச்சுக்க,
அம்மா நானும்
போடாடே, சார்ஜ் வாடா, கரண்ட் ஓடுறா. ஏ அம்மா அடிச்சுட்டேன் தம்பி, அடி பிச்சு புடுவேன். யானை கேட்டுட்டு இருந்தேன்னா பால்வாடி பாத்திரத்தை விளக்கிட்டு சரியா, வீட்டை கூட்டிட்டு பால்வாடில கொண்டு போய் விட்டுட்டு அம்மா ஒடியாந்துருவான்.
அம்மா ம்
சரியா?
அம்மா நானு அம்மா
தயவுசெய்து அழுகாம பேசு தம்பி, எதா இருந்தாலும் நீ அழுதாவே அம்மாவுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
அம்மா
என்னம்மா யானை போட்டு விடணுமாமா? யானையா போட்டு விடணுமா? சரிங்கம்மா. யானை ஒண்ணு வாங்கி தரேன், மேய்க்கிறீங்களாம்மா?
அம்மா அம்மா அம்மா
வேணாம்மா, பொம்மை யானை தான் வேணுமா?
அம்மா
சரிங்கம்மா. வேற எதுவும் வேணுமாம்மா? சோறு வந்து நேற்று வச்ச சோறு வந்து தண்ணி ஊற்றி வச்சிருந்தேன், அது நல்லா இருக்கும். சட்டியில மாத்தி வச்சுட்டு வேற சட்டி, அந்த சட்டியை வந்து விளக்கிடலாம் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனால் சோறு வந்து ஒரு மாதிரி போயிடுச்சு. அங்கே பாருங்க, கெட்டு போன மாதிரி ஆயிடுச்சு. புளிச்ச தண்ணி நல்லா இருக்கும்.
அம்மா டி அம்மா டி அம்மா டி
சோறு வேஸ்ட். நல்ல வேளை கருவாடுல இருந்தாருன்னா அவ்வளவுதான், என்னை பேசியே கொண்டுருவார்.
அம்மா டி அம்மா டி அம்மா டி
என்னம்மா
அச்சி
ஏன் ரெண்டு மூணு நாளா விளாக் போடலை அப்படின்னா, நம்ம ஊர்ல வந்து பாட்டு போட்டுட்டு இருந்தாங்க, அதனால காப்பிரைட் எதுவும் வரும், வீடியோ கூட எடிட் பண்ண முடியல, அந்த அளவுக்கு பாட்டு ஓடிட்டே இருந்தது. ரெண்டாவது நம்மளுமே கொஞ்சம் டிராவல்ல இருந்தோம், அதனாலதான் போட முடியல விளாகு.
அம்மா அம்மா உங்க
என்னம்மா ரிமோட்டை ஒக்குடுமா, அப்பா வந்து திருப்பி என்னைய பிடிச்சி திட்டட்டும், நான் தான் ரிமோட்டை தூக்கி போட்டு உடைக்கிற மாதிரி. தம்பி பண்றதெல்லாம் பண்ணிடுவான், ஆனா என்னமோ அவர் நான் தான் தூக்கி போட்டு உடைக்கிற மாதிரி என்னைய பிடிச்சி கொண்டுவார். கேட்டா நீ வீட்டுல தானே இருக்க, வீட்டுல தானே இருக்க அப்படின்றான். வேர்த்து ஊத்துது.
அம்மா அம்மா நானே பத்துமா
ம் யானை போட முடியாது தம்பி, சடோனுடா
அம்மா அம்மா
தம்பி. செல்ல கூட போட்டு விட்டுருவேன், ஆனா சார்ஜ் இல்ல. போ பால்வாடி கிளம்பணும், வீடியோ எடிட் பண்ணணும்.
அம்மா அண்ணம்மா
என்னம்மா என்ன மிரட்டுற?
அம்மா நான்
போடா, தூக்கி முத்தத்தை வச்சுட்டுருவேன், ஓடுறா மோலாங்கிட்டு எஜித்து.
அம்மா
என்னங்கம்மா
நானும் பத்துமா.
போங்கம்மா, போட்டு விடுறேம்மா, கரண்டு வரட்டுமா சாயந்தரம். இவனை சூதானமா பாத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னு கேளுங்க, இவன் என்ன பண்ணுவான் தெரியுமா, நம்ம வீடியோ பின்னாடி திரும்பி எடுத்துட்டு இருப்போம், நம்ம செல்லு அங்கனக்குள்ளேயே தான் இருக்கணும் வச்சுப்போம். இவன் என்ன பண்ணுவான்னா ஸ்டாண்டு தட்டி விட்டு போயிடுவான். நிறைய தடவை அப்படித்தான் நடந்திருக்கு. போடா கிறுக்கு பயலே.
ஏம்மா என்னங்கம்மா
ஆனா
யானை அம்மா வேணும் உங்களுக்கு? யானை இந்த கரண்ட் வரட்டும். தம்பி வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் தம்பி, கரண்ட் அதுது தம்பி.
அம்மா
வீடியோ சொல்ற சொல்றத கேளு. ஐயோ சொல்றத கேளு. வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், அதுக்கே சார்ஜ் போகும். கேமரா ஆன்லயே ரொம்ப நேரம் இருந்தா சார்ஜ் போகும், பாத்துக்கோ. அதையும் ஃபுல்லாவே எனக்கு கரண்ட் இருக்காது. யானையாவே நான் சரி போட்டு போயிட்டு வரேன். அம்மா கரண்ட் வந்தோடனே ரிமோட்டை கொண்டு போய் வை, தண்ணிக்குள்ள போட்டு அன்னைக்கு மாதிரி போட்டேன்னு நான் பேச வாங்க முடியாது சாமி. சின்ன பிள்ளையெல்லாம் பண்ணுதுக்கான அதுவும் புரிஞ்சுக்கவும் புரிஞ்சுக்காது, என்னையே புரிஞ்சுக்கணும். போ, இது எதுக்கு உரையில இருந்து பதட்டின? போ, வந்துட்டு வர உங்க அப்பா. இந்தா போ, ஓடு போ தம்பி, கடுப்பு எத்தாத தம்பிமா. பால்வாடிக்கு போனோம், அடம் பிடிச்சிட்டு இருக்காத. சுஜி இங்கதான் இருக்கேன். தாடியும் போலையா? நீ மட்டுமா? அம்மாவுமா? இன்னைக்கு என்ன லீவு? என்ன என் மாசத்துல மூணு நாள் சடோனா? யானையா கரண்ட் இல்லடி தங்கப்புல.
ஏ வீட்டு வேலையை இப்போ தான் முடிச்சேன். இவனை பால்வாடி கிளப்பணும். அழுதுகிட்டே இருக்குது இந்த பையன். ஒன்று வாயில சொல்றதுக்கெல்லாம் அழுகுறேன். வேர்த்து ஊத்து வாயில சொல்றதுக்கெல்லாம் அழுகுறேன். எங்க யோஜி ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுங்க பாரு, அத்தைக்கெல்லாம் ஹாய் சொல்லு. காமிக்காது. இதுக்கு அழுவாங்க நாயி, ரொம்ப வேர்க்குது. இவன் வேற அழுதுகிட்டே இருக்கேன். கிளப்ப முள்ளாட்டி வேர்க்குது போல தெரியுது. போலாமா? போட்டு வரேன். அங்க போய் பால்வாடில போய் அம்மா உன் கூடயே உக்காந்து இருந்துட்டு அம்மாவும் ஆனாவனை படிச்சுட்டு வரேன். என்ன சாமி, அழுகக்கூடாது சரியா? இதுக்கெல்லாமா அழுவாங்க நாயே.
ஆ தண்ணி மட்டும் கொண்டு போய்மா ப்ளீஸ்மா.
முதல்ல போகணும். இங்க எங்க பாய் சொல்லு.
ஆ
இப்படி நின்னா எப்படி தலை சொல்லுவீங்களா? அம்மாட்டா வா வா சாமி. அம்மா உங்களுக்கு போட்டுறேன். பாய் சொல்லிடு எல்லாத்துக்கும். பாய் சொல்லு. பால் போலாம். ம் ஹாய் சொல்லுப்பா, ஹாய் சொல்லு. இந்த துணியெல்லாம் தெரியுமா? ஓ எந்திரி போலாம். ஓடியா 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 வா, அம்மா போடுறேன். வா வா தம்பி, மணி பத்தாயிடுச்சுடா. வாடா, பத்தரைக்கு மேல ஆயிடுச்சுடா. பஸ் வாங்கடி வாங்கடி தங்க பிள்ளை வாங்கடி. இந்தா போட்டுக்குங்க. சரி போலாம் போலாம். சரி போட்டுறேன். அம்மா பாய் சொல்லு, போலாம். பாய் சொல்லாமா யானை போட்டுறேன்.
அந்த கிளிப்பை மட்டும் வாங்கி வச்சிரு.
ம் வா, இந்த கொண்டு போய் கக்காயா. தம்பி இதை தான் இப்போ விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்கான். ஆனால் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. நான் சின்ன வயசுல இருந்தப்ப இதெல்லாம் இருந்திருக்கு. லிப்டிக் மிட்டாயின்னு சொல்லுவாங்க. இப்படி போட்டுட்டு நம்ம சாப்பிடணும். ஏ சாமி, அம்மா வச்சுக்கோ உடனே. ஆ நம்ம வந்து பால்வாடிக்கு வந்து தம்பியை கூப்பிட்டு போயிட்டு வந்துட்டோம். இப்போ தான் வந்தோம். தம்பி வந்து என்னை தூக்கிட்டு போங்க தூக்கிட்டு போங்கன்னே சொன்னான். நான் நடக்க விட்டே கூப்பிட்டு வந்தேன். அதனால கத்திக்கிட்டே வந்துச்சா. ரெண்டு பேரும் போடு போட்டேன். அதனால சோகமாக இருக்கேன். ரெண்டு போடு போட்டேனா அதனால ரொம்ப சோகமாக இருக்கார் துரை. தூங்குறியா? வீட்டுக்குள்ளெல்லாம் எனக்கு தூங்க முடியாது. சரி, நான் அவனை தூங்க வச்சுட்டு பாய் சொல்லிடு அத்தைக்கலாம். இன்னைக்கு நம்ம ஃபுல்லாகவே வீட்டுக்கு வெளியே தான் மரத்துக்கடியில் தான் இருக்க போகிறோம். தம்பியை தூங்க வச்சுட்டு நானுமே வீடியோ எடிட்டிங் வேலையெல்லாம் இருக்குது. இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். யோஜினி பாய் சொல்லிடு. பாய் சொல்லு. தூக்கம் வந்துடுச்சு, அவனை தூங்க வைக்கிறேன்.